கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போது நான் செத்துருக்கணும், நான் செத்து பிறந்திருக்கணும், நான் செத்துட்ட பிறகு என்ன ஆனேன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும், அப்புறமா நான் பிறந்த பிறகு என்னவாயிருக்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியணும். அதர்வைஸ் இந்த கேள்வி பதில் சொல்கிறது குற்றம். நான் செத்துருக்கணும், நான் செத்த பிறகு என்ன ஆனேன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா குற்றம் என்ன புத்தகத்தில் போட்டு வச்சுக்கிறான் என்னென்னவோ, நிறைய ஆளாளுக்கு ஒரு ஒருத்தர் என்னென்னவோ சொல்லி வச்சுக்கிறாங்க. அவங்கெல்லாம் அப்படி ஆனாங்களா நம்ம கேட்கல. ஏன்னா நம்ம பார்த்தோம், நீங்கள் போன பிறவி செத்தீங்களா, நீங்கள் செத்துட்டு என்ன வந்தீங்க, செத்துட்டு பிறகு எப்படி இருந்துட்டு இப்போ நீங்கள் திரும்ப வந்தீங்கன்னு கேட்டோம். சொன்னாங்க சொன்னாங்க யாரோ ஒரு சாமியார் யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்லான்ட்டு. எனது உடம்பு உயிர் ஆவியெல்லாம் எடுத்துன்னு இன்னொன்று உன்னது உடம்பு உயிர் ஆவியெல்லாம் கொடுன்னு ஒரு லூசு கேட்டுக்கிறான். எவன்லாம் நமக்கு தெரியாது. கேட்டோன்னே நீங்கள் தான் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்போது இது ஒரு உடம்பு, இது ஒரு ஆவி, இது ஒரு இதெல்லாம் வேற, கடவுள்து வேறன்னு ஒன்று சொல்லி வச்சுக்கிறான். நீங்களாம் எங்கேருந்து வந்துக்கிறீங்க? நீங்களே செஞ்சுக்கினீங்களா? இந்த உடம்பெல்லாம் உங்களுதா? உங்கள் பொருள் உங்கள் பொருளாக இதெல்லாம்? யாரோ அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் என்னவோ ரெண்டு பொருளை வச்சுன்னு விளையாடினாங்க. ரெண்டையும் ஒரு டப்பாவில் போட்டு கலக்கி உள்ளே வச்ச மாதிரி ஆகி அது பத்திச்சுன்னா தான் பத்திச்சு, இல்லைன்னா பத்தலை. அது பற்றி அது ஏதோ பொண்ணாவோ பையனாவோ ஆகி வெளியே வந்து வந்து இல்லை இது மாதிரி ஆகி நிற்கிறோம். அப்படி தானே? நானா எந்தா நானுன்னு சொல்கிறேன், நான் செஞ்சேனா? அப்போ இப்போ இருக்கிறதே தெரியாது, ஆன்மா எப்படி இருக்குது? நான் நான் செத்தேன், நான் புள்ளியாக இருந்தேன், நினைவுகளோட மட்டுமே சுற்றினேன், உடம்பு இல்லாமல் இருந்தேன், எங்கேயோ புணர்றாங்க, அங்கே போகிறேன், அது வழியாக உள்ளே போகிறேன், அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு திரும்ப வரேன், திரும்ப தெரியுது. இது எவ்வளோ நாள் ஆச்சு? என்ன எனக்கு தெரியறதுக்கு முப்பத்தி ஆறு வயசுக்கு அப்புறமாச்சு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் புள்ளியாக இருந்தேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு எனக்கு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் எனக்கு தெரிஞ்சது நான் இந்த மாதிரிலாம் லோல் போட்டு வந்துக்கிறேன்ட்டு. லோல் போட்டு வந்து எவ்வளோ தூரம் எனக்கு பிரச்சனை. எனக்கு I am த சா நான் தான் உங்களுக்கு சாட்சி, விட்னஸ் நான் தான். எனக்கு நான் ஆனதுனால சொல்கிறேன். வெளியே போனால் வெறும் நினைவுகள் மட்டும் இருக்குது புள்ளியாக. இன்றைக்கி பெ பென்ட்ரைவில் வந்துச்சு இல்லை ஃப்ளாஷ் மெமரி, அந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷ் நீங்கள் ஒரு வெளிச்சமாக இருக்கிறீங்க. என்னுடைய பயிற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா சும்மா பார்த்தீங்கன்னா வெறும் கண்களை வெளிச்சம் ஓட்டுறதை பார்க்கலாம், புள்ளி புள்ளியாக. சில பேருக்கு அந்த அனுபவம் வந்திருக்கும். அப்படி தான் அப்படி தான் இருக்குது.
மனம் வெளிச்சமாகி வெளியே சுற்றி நிற்குது சும்மா. இதை இதை பாட்டில் நான் கேட்டு புரிஞ்சுக்கினேன், நான் அனுபவித்து புரிஞ்சுக்கல. ஞான வெட்டியான ஒரு பாட்டில் அந்த மனிதன் சொல்லுகிறாரு, தந்தையோட உள்ளே போய் ஒரு பதினாறு நாள் அது உள்ளே இருந்து அவருடைய விந்தில் கலந்து அது வழியாக ட்ராவல் பண்ணி அம்மாவுக்குள்ளே பூந்து அங்கே போய் பிள்ளையாகுது அப்படின்ற ஒரு விஷயத்த எனக்கு தெரியாது. பதினாறு நாள் இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் குழந்தையில நான் பால் குடிச்சேன்னு எனக்கு தெரியும், எல்லாம் பால் குடித்த வச்சு. உண்மையிலேயே எனக்கு பால் குடிச்சதே தெரியாது. இது இன்னொருத்தர் பால் குடித்த வச்சு நான் சொல்கிறேன். பட் எனக்கே கூட அந்த ருசி தெரியும்னா, குழந்தையிலேயே எனக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்திருந்ததுன்னா தெரியும். ஸோ இந்த நினைவுகளெல்லாம் அழிக்கிறது ஒரு வேலையாக இருக்குது கடவுளுக்கு. ஒரு பிரிவிலேருந்து இன்னொரு பிரிவுக்கு நீங்கள் போகும்போது நினைவுகள்லாம் அழியப்படுது. ஏதோ சில தகவல் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நூறு சதவீதம் அப்படியே அந்த பிறவி நினைவுகள் வர்றது இல்லை. ஸோ வெளிச்சமாக இருக்கும்போது கரையுது, உங்கள் நினைவுகள்லாம் கரையுது. எதோடு நீங்கள் போடுறீங்களோ அதோடவே திரும்ப இன்னொரு இன்னொரு உயிராக இன்னொரு உடம்புல போயிட்டு இன்னொரு உடம்பு எடுத்துன்னு வரீங்க. அப்படி தான் வந்துருக்குது. அப்போது ஒரு மனிதன் இறந்து விட்டான் அப்படின்னு சொன்னால் வெளிச்சம் வெளியே போய் புள்ளியாக மாறி உலாவினுக்கிறான், அவ்வளோதான். அவனை கூப்பிட்டா அவனுக்கு பேச முடியுமானா முடியாது. ஏன்னா அக்சசபிள் டூல் அவங்ககிட்ட இல்லை. ஒரு வெளிச்சமாக மட்டுமே இருக்கிறான். ஒரு பென்ட்ரைவில் தகவல் இருக்குது, கம்ப்யூட்டரில் போட்டால் தான் படிக்க முடியும். அதர்வைஸ் என்ன பண்ண முடியாது, படிக்க முடியாது. அந்த மாதிரி வெளிச்சமாக வெளியேறீங்க. திரும்ப உள்ளே வந்துச்சுன்னா அந்த டிரைவில் கரப்ட் ஆகாமல் இருந்ததுன்னா, அந்த ஃபைல்லாம் அப்படியே இருந்ததுன்னா, ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியுமானா, ஓப்பன் பண்ணுற மாதிரியான வருஷன் நீங்கள் வச்சுங்கிறீங்கன்னா அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி என்ன பண்ண முடியும், உங்களால் பார்க்க முடியும். அப்படி என் ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்த்தவன்னா அந்த மாதிரி நீங்களும் பார்க்கலாம். உங்களுக்கும் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. அப்போது மரணம் மரணம் ஒரு தற்காலிக ஏற்பாடு. வெளிச்ச உடம்பு வெளியே, திரும்ப இன்னொரு உடம்பு, இன்னொரு உடம்புல வெளிச்சம். இந்த உடம்பு மனித உடம்பாகவே இருக்குமானா இல்லை. மனித உடம்புலேருந்து வெளியே போகும்போது மட்டும்தான் வெளிச்ச உடம்பு வளர்ந்துருக்குது. அங்கேருந்து வர்றது மட்டும்தான் ஃபார்மட்டடாக இருக்குது. அப்போ மற்ற ஜீவராசிங்கெல்லாம் வெளிச்ச உடம்பு இருக்குது என்ன இருக்குது, அதில் மெமரி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. மெமரி பற்றினா அக்கறையே இல்லை. ஸோ அந்த மாதிரி வெளிச்சமும் இருக்குதானே வருது. அப்போ நாய் பூனைங்களுக்கெல்லாம் வெளிச்சம் இருக்குதானே இருக்குது. அதுவும் அது மாதிரி தான் வெளியே வருமானா அதுவும் அப்படி தான் வரும். திரும்ப அதுவும் தான் பிரிவு எடுக்கும். பட் அதுக்கு கர்ம பதிவுகள் இல்லை, செயல்கள் அது உள்ள அது உள்ள இல்லை. சொர்க்கத்தை அது இயல்பாக அடையுது. ஏன்னா அஞ்சு வரைக்கும் அதுக்கு சுதந்திரம் இல்லை. மனிதனுக்கு இருக்கிற சுதந்திரம் அஞ்சு வரைக்கும் இருக்கிற ஜீவராசிகளுக்கு கிடையவே கிடையாது. சுதந்திரம் கிடையாது, விருப்ப தேர்வு கிடையாது அதுங்களுக்கெல்லாம். அது இஷ்டமாலாம் சாப்பிட முடியாது. அதனால தான் அதுங்களுக்குள்ள சண்டையும் இல்லை. எதனா போட்டால் கம்பல் கம்பல்சரி சாப்பிட்டாகணும். மனிதனுக்கு விருப்ப தேர்வு இருக்கிறதுனால சைவம் அசைவம்னு சொல்லிக்கலாம். சாம்பார் போ சாம்பாரில் பாவக்காய் போட்டால் பிடிக்காதுன்னெலாம், வெண்டைக்காய் போட்டால் பிடிக்காதுன்னெலாம் இந்த விருப்ப தேர்வெல்லாம் மனிதனுக்கு உண்டு. உப்பு கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம், காரத்தை கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம், உடையை நம்ம இஷ்டமாக திருத்திக்கலாம், மாற்றிக்கலாம். வீடை அமைப்பை கட்டிடங்களை நம்ம இஷ்டமாக செஞ்சுக்கலாம். விருப்ப தேர்வு மட்டும் இல்லாமல் விரும்பியதை உருவாக்குற தகுதியும் நமக்கு இருக்குது. நம்ம மூளையை கொண்டு இங்கே இருக்கிற பொருள்களை கொண்டு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா, ஒரு தூக்கணாந்தெரிய ஒரு புல்லை எடுத்து கூடு கட்டுதுன்னா அந்த புல் அந்த இடத்துல இருந்தாலும் ஒண்டியே அதை செய்ய முடியும். அதனால் அது அந்த இடத்துக்கு மட்டும் தான் கூடு கட்ட முடியும். அது எடுத்துன்னு போய் வேறு எங்கன்னா மணல் பூமியான பாலைவனத்துல எல்லாம் விட்டிங்கன்னா வாழாது, தகுதி இல்லை. அதை ஒன்றும் நம்ம சொல்லிக்கலாம், அது தூக்கணாங்குருவி பயங்கர பிரில்லியன்ட்டு, கூடு கட்டணும் எல்லாம் செய்யும். பாலைவனத்தில் இட்டு போய் விடுங்க, அது கதை முடிஞ்சிடும். ஆனால் மனுஷனை வாழ தகுதி இல்லாத ஒரு இடத்துக்கு இட்டு போய் விட்டா கூட அங்கே என்ன இருக்குமான்னு தேடி கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி வாழ கற்றுப்பான். அடர்ந்த பாலைவனத்தில் போயிட்டு என்ன பண்ணிட்டான்னா, ஈச்ச மரத்தை நம்பி வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் அங்கே அங்கே விலங்கு வாழக்கூடிய விலங்கு மட்டுமே வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் பண்ணி அதை டெவலப் பண்ண முடியுமோ இன்ன வரைக்கும் போராடி போராடி நல்லாக்கி வச்சுக்கிறாங்க. செயற்கை மழை செய்ய வச்சு. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? தகுதியற்ற இடத்தையும் தகுதியாக்கக்கூடிய தகுதி மனுஷனுக்கு உண்டு. அப்போது அந்த பிரில்லியன்சி அவனுக்கு வந்ததுக்கு காரணம் வெளிச்ச உடம்பு வளர்ச்சி அடைஞ்சது தான், மனம் வளர்ச்சி அடைஞ்சது தான். அந்த வளர்ச்சி அடைஞ்சதுனால தான் அவனுக்கு பிறவி துன்பம்லாம் இருக்குது அப்படின்னு புரியுது. மீண்டும் மீண்டும் பிறந்து இந்த வாழ்க்கையை சும்மா நம்ம வீண் பண்ணினுக்கிறோம் புரியுது. சும்மா ஒரு போராட்ட களமாக்கி மனதை போராடினுக்கிறோம் புரியுது. ஏன் நம்ம போராடணும், நிம்மதியாக இருப்போம் புரியுது. ஆனந்தமாக இருக்கிறதுக்கு வழி இருக்குதா தேடி கண்டுபிடிச்சி ஆனந்தமாக இருக்கிறோம். தன்னிறைவு அடைய முடியுமான்னு புரியுது. நிம்மதியாக இருக்க முடியுமான்னு புரியுது. அதனால் அவன் என்ன ஆயிடுறான், நிம்மதியாக ஆயிடுறான். ஸோ மனிதனுக்கு மறுபிறவி உண்டுன்னா அது வரைக்கும் அவன் மனம் வெளியே வெளிச்சமாக வந்து இன்னொரு பிறவி எடுத்து மீண்டும் மீண்டும் வர்றதும் வராமல் இருக்கிறதும் பார்த்துக்கலாம். இது இதை சார்ந்த நிறைய கேள்விகளை மதம் கடந்த சிந்தனையோடு நீங்கள் நேரில் சந்திக்கணுன்னா ஒரு நாற்பது நாள் கிளாஸ்க்கு நீங்கள் வந்துடலாம். அதில் இன்னும் தெளிவாக கேட்டு என்ன பண்ணலாம், புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வெளிச்ச உடம்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் வெளியேருந்தே நீங்கள் வீடியோ பார்த்தே கூட புரிஞ்சிருக்கலாம். எங்கன்னா போய் குண்டலினி பயிற்சி எதனா போய் முட்டி போனீங்கன்னா கூட உங்களுக்கு நெத்திக்கான் விழிப்பு வந்திருக்கும். அது வெளிச்ச உடம்போட சேட்டை தான். இந்த மாதிரி வீடியோ பற்றி நான் பேசுறதுனால நான் வீடியோவிலே நெத்திக்கான் விழிப்பெல்லாம் வந்துச்சு. வேறு என்ன நான் செய்யணும்னு என்ன கேட்கும்போது என்னால் உதவ முடியாது. என்கிட்ட வந்து என்னாண்ட கற்றுக்கினா தான் நான் என்ன பண்ண முடியும்? என் படகுல என் போட்டில் நீங்கள் ஏறாத வரைக்கும் நான் உங்களுக்கு என்ன பண்ண முடியாது, உதவ முடியாது. நிறைய பேர் கமெண்ட்லேயே எழுதி கேள்வியெல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த கமெண்ட்லாம் கூட நான் இப்போ டெலீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கமெண்ட்லாம் அப்படிலாம் இருக்காது. பாராட்டுறது நன்றி சொல்கிறது மட்டும்தான் அதை வச்சுருப்பேன். மீதியெல்லாம் க நெகட்டிவ் கமெண்ட்லாம் வருதானா வரலாம், டெலீட் பண்ணுறேன். டெலீட் பண்ணுறேன்னு தெரிஞ்சுட்டு பேர் நெகட்டிவ் கமெண்ட்டே வரதில்லை. ஏன்னா இருந்தாலும் இருக்க போகிறதில்ல என்ன ஒன்று. ஸோ கற்றுக்கிறேன் நான் வாழ்க்கையை எப்படி இருக்குதுன்ட்டு. நீங்களும் கூட கற்றுக்கலாம் என்கிட்ட வந்தால். ஸோ வெறும் புள்ளியாக இருக்குதுன்னு மட்டும் இல்லை, நான் செத்தவன் மீண்டும் பிறவி எடுத்தவன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.